ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு பிரம்மகத்தி தோஷம் என்றால் என்ன, பிரம்மகத்தி தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, அதே போல பிரம்மகத்தி தோஷத்துல யாருக்கு பாதிக்கும் யாருக்கு பாதிக்காது அப்படிங்கிறத இன்னைக்கு பதிவு பார்க்கலாங்க. சரிங்களா? பிரம்மகத்தி தோஷத்தை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். சரிங்களா? இப்ப பிரம்மகத்தி தோஷம் என்றால் என்ன, அது எந்த கிரகத்தால ஏற்படுது அப்படின்னா குரு சனி இணைவால ஏற்படக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் அந்த ஜாதகருக்கு இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இப்ப பிரம்மகத்தி தோஷம் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நல்லா படிச்சிருந்தாலும் பாருங்க, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காது. வேலையில தேடிக்கிட்டே இருப்பாங்க, நல்ல வேலை கிடைக்காது, கஷ்டத்திலேயே இருப்பாங்க அப்படின்னு. அடுத்தது அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு, நல்லா படிச்சிருந்தோம் திருமணம் அமையாது, திருமணத்துக்காக பெண்ணோ மாப்பிள்ளையோ தேடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? அல்லது அவங்களுக்கு நல்ல வருமானம் இருந்தாலும் அவங்களால அவங்க பணத்தை மிச்சப்பிடிக்க முடியாம வர்றதெல்லாம் வரவுக்கேற்ற செலவுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி செலவாகிட்டே இருக்கும். மேலே மேலே கடன் வாங்கி தான் அவங்க மேலே அவங்களுக்கு தேவைக்கு அவங்க பணம் கடன் வாங்கி தான் படைப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அடுத்தது அவங்களுக்கு புத்திர பாக்கியம், உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு புத்திர பாக்கியம் அவ்வளோவா திருமணம் நடந்தனே கிடைக்காம ரொம்ப தள்ளி போயிட்டு 5 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரி தள்ளிட்டு போகும். அல்லது அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிருந்தாலும் புத்திர தோஷம் ஏற்படும். அல்லது அவங்களுக்கு குழந்தைங்க அவங்களுடைய பிள்ளைங்க அவங்கள பார்த்துக்காம அவங்களுடைய அரவணைப்பு, குழந்தைங்களுடைய அரவணைப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட அமைப்பு, இந்த மாதிரிலாம் ஏதாவது அந்த பிரம்மகத்தி தோஷம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பாதிப்பு கொடுக்கும், இந்த மாதிரி பிரச்சனை தான் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தாங்க ஜோதிட விதியாகும். இப்போ பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி தான் பாதிக்குதா அப்படின்னா ஒரு சிலருக்கு பாதிப்பு உண்டு. அது எந்த மாதிரி கிரகம் நிலைகள் இருந்தால் அவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் அமைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறதும் நான் விவரமாக சொல்கிறேன். பாதிக்காத தன்மை என்ன அதுவும் நான் சொல்கிறேன். சரிங்களா? ரொம்ப கஷ்ட ஜீவனம் நடத்துவாங்க, ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த பிரம்மகத்தி தோஷம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது தாங்க ஜோதிட விதி. ஆனால் அந்த பிரம்மகத்தி தோஷம் இருந்தாலும் பாதிக்காத தன்மை என்ன அப்படின்னா எதனால அவங்களுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் வருது அப்படிங்கிறதும் பற்றியும் பேசலாம். இப்போ பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா குரு சனி இணைவால ஏற்படுது அப்படின்னா குரு பகவான் யாருங்க? குரு பகவான் தனத்துக்கு காரகர் ஆவாரு. ஒரு ஜாதகருக்கு குரு பகவான் நல்லா இருக்கணுங்க. குரு பகவான் நல்லா இருந்தானா அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும், ஊருக்குள்ள மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் இது எல்லாமே இந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் ஆகும்.
குழந்தைகளால தனலாபம், குழந்தைகளால ஒரு நல்ல வளர்ச்சி, அவங்களுக்கு பேர் சொல்ற பிள்ளைங்கள மாதிரி இருப்பாங்க. இதெல்லாமே கொடுக்கறது குரு பகவான் ஆவார். அதே சனி பகவானுடைய தன்மை என்ன? கீழான எண்ணம் கொண்டவர், ஆள் அடிமைத்தனம், டக்குன்னு அடுத்தவங்களை எடுத்து எறிஞ்சு பேசுற தன்மை, ஒரு வேலை செஞ்சாலும் கரெக்டாக செய்யறதுல சோம்பேறித்தனம், அது கீழான எண்ணங்கள் கொண்டவரே சனி பகவான் ஆவார். இங்க இந்த இரண்டு அமைப்பு கொண்ட கிரகங்கள் இணைந்து ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அது வந்து பிரம்மகத்தி தோஷமா ஏற்படுது. ஏன்னா சனி பகவான் கர்மக்காரகர் ஆவாரு இல்லைங்களா? அதனால இந்த அமைப்புல பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. அந்த தோஷம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த திசா காலங்கள்ல நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். வருமானத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ குழந்தைங்க புத்திர பாக்கியம் இல்லாமையோ தடப்படுறதோ, திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கறதோ, இது மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இது மாதிரி பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி ஆகுங்க. சரிங்களா? இந்த பிரம்மகத்தி தோஷம். சரிங்களா? இப்ப பிரம்மகத்தி தோஷம் இருந்தாலும் பாதிக்காத தன்மை அப்படின்னா அது என்ன அப்படின்னா, அந்த சனி பகவானோ குரு பகவானோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துச்சுன்னா அது பாதிப்பு கொடுக்காதுங்க. ஆட்சியான வீடு உச்சமான வீடு என்னென்ன அப்படின்னா, சனி பகவானுக்கு பாருங்க, மகரம், கும்பம், மூலத்திருகோண வீடு கும்பம், இங்க ஆட்சி பெறுவார் சனி பகவான். குரு பகவான் வந்து தனுசு மீனம் ஆட்சி பெறுவார். இங்க மூல திருகோணம் குரு பகவானுக்கு ஆகும். அதே போல குரு பகவானுக்கு உச்ச வீடானது கடகம், சனி பகவானுக்கு உச்ச வீடானது துலாம். இங்க வந்து மகரம், கும்பம், தனுசு, மீனம், கடகம், துலாம் இந்த ராசிகள்ல வந்து பாருங்க, அந்த குரு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சு இருந்தானா எந்த ஒரு தோஷமும் கொடுக்காதுங்க. அவங்க திசையில நல்லா தான் இருக்குங்க, பாதிப்பு இருக்காது. சரிங்களா? இப்போ இவங்க ரெண்டு பேர் இணைஞ்சு இருக்காங்களே, இது பிரம்மகத்தி தோஷத்துல தானே வருது அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு சனி பகவானோ குரு பகவானோ சுபகிரகமாக இருந்துச்சுன்னா அந்த உச்சம் பெறும் வீடுகள்ல அந்த அதிபதிகளும் நல்லா சந்திரனும் இங்க உச்சம் பெறுவது குரு பகவான் கடகமாகும். இங்க சந்திர பகவானும் இங்க சனி பகவான் உச்சம் பெறுவார். இங்க இணைஞ்சிருந்தா இங்க சுக்கிர பகவானும் நல்ல அமைப்புல நல்ல ஆதிபத்தியத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரம்மகத்தி தோஷமா பேசாம அவங்களுக்கு கண்டிப்பா அந்த திசா காலங்கள யோகமா தாங்க பேசணும். சரிங்களா? இதெல்லாம் பாதிப்பு கொடுக்காத தன்மைங்க. அந்த லக்னத்துக்கு அந்த சனி பகவானும் அந்த குரு பகவானும் வந்து யோகரா இருந்துட்டானா பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. இந்த இடங்கள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது தோஷமா பேசாம யோகமா தாங்க பேசும். சரிங்களா? இப்போ வந்து பிரம்மகத்தி தோஷமா பேசும், அது வந்து அவங்களுக்கு பிரச்சனை, நான் மேல சொன்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு அந்த திசா காலங்கள்ல அப்படின்னா அதுதாங்க இப்ப நான் மெயினா பேச வர்றதே. எப்படி இருந்தா அது பிரம்மகத்தி தோஷமா வரும் அப்படிங்கறதான் இப்ப நான் மெயினா பேசுறது. இப்ப வந்து பிரம்மகத்தி தோஷம் ஒருத்தருக்கு இருக்கு, இப்ப நான் மேல சொன்ன ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த திசா காலங்கள்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது எந்த மாதிரி அந்த கிரக நிலைகள் இருக்கும் அப்படின்னா, அந்த சனி பகவானும் குரு பகவானும் பாருங்க, எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருப்பாங்க. மறைவு ஸ்தானம்னா என்னன்னா 6, 8, 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல அந்த சனி பகவானும் குரு பகவானும் இணைந்து உக்காந்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது, அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, பிரம்மகத்தி தோஷம் பாதிப்பு உண்டாகும் ஜாதகம், அதை பற்றி இப்போ வேற சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் நான் சொல்றது பொருந்தும். அந்த குரு பகவானும் சனி பகவானும் அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருப்பாங்க. சரிங்களா? ஒரே நட்சத்திரத்துல இருப்பாங்க. சரிங்களா? அல்லது இவங்க யாராவது ஒருத்தர் வக்கரமாயாவது இருப்பாங்க. சரிங்களா? அல்லது அந்த லக்னத்துக்கு இவங்க வந்து ரெண்டு பேரும் யாராவது ஒரு பாவ கிரகங்களாவது இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புல அவங்களுக்கு அந்த சனி பகவானும் குரு பகவானும் இந்த மாதிரி அமைப்புல இருந்து அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு 5, 9 கூடையவர் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி இவங்க ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டு இருக்கும். இந்த பிரம்மகத்தி தோசை அமைப்பில் இருக்கு இல்லைங்களா? 6, 8, 12 ஏதாவது மறைவு ஸ்தானங்களை உட்காந்து ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரத்துல இருந்து பாதிக்கிற தன்மையில இருந்து அந்த ஜாதகருக்கு வந்து 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கும், அல்லது அந்த இடங்களாவது பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்து அப்பதான் அவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷமா பேசுமே தவிர அப்ப அது ரெண்டுமே நல்லா இருந்துச்சா அல்லது ஒன்று நல்லா இருந்துச்சு, 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ நல்லா இருந்தாலும் அவ்வளோவா தோஷமா பேசாதுங்க. சரிங்களா? அவங்க ரெண்டு பேருமே கெட்டு போயிருக்கணும், 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும். அப்ப இந்த பிரம்மகத்தி தோஷமா அவங்களுக்கு பேச ஆரம்பிச்சிடுங்க. அதாவது நான் மேலே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு அந்த திசை நடக்கணும். மெயினாக குரு திசையோ சனி திசையோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு அவங்க நடந்துச்சுன்னா 5, 9ஆம் அதிபதிகளும் பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா அப்பதான் அது பிரம்மகத்தி தோஷமா பேசும் அப்படிங்கிறதாங்க ஜோதிட விதி விளக்காயிடும். எடுத்த உடனே குரு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சு இருக்காங்க ஒரு ஜாதகத்துல, அது பிரம்மகத்தி தோஷம் ஆயிடும். அந்த ஜாதகருக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். ஏன்னா குழந்தைக்கு காரகர் குரு பகவான் ஆவார். சரிங்களா? இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிரச்சனை வருது, அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, தொழில் ஏதாவது நஷ்டம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் பாதிக்கப்பட்டிருந்து 5, 9ஆம் அதிபதிகளும் பாதிக்கப்பட்டிருந்தாதான் அந்த திசையும் நடந்தாதான் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அதுவே வந்து சனி பகவான் நல்ல அமைப்பில் சனி பகவானும் குரு பகவானும் இருந்தால் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க தர்ம கர்மாதிபதி அமைப்பாகவும் வருவாங்க. இப்போ நான் காட்டுற பாருங்க. இப்போ காலபுருஷ தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 12 ராசி மேசம் டு மீனம். சரிங்களா? அவங்கள வந்து 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சனி குரு ஆவர அமைப்பு அப்படிங்கிறத பொதுவாக அவங்க இணைந்து இருப்பதுங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகமாகும். சரிங்களா? எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க. இப்போ காலபுருஷ தத்துவப்படி எடுத்துக்கிட்டாதான் அவங்க தர்ம கர்மாதிபதி ஆவாங்க. அவங்க இணைந்திருப்பது நல்ல அமைப்பு தானே தவிர அவங்க தொழில் காரகர் சனி பகவான் அப்படிங்கிறதுனால, இவர் குரு பகவான் தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால சொந்த தொழில் மூலயமா நல்ல பொருளாதார வளர்ச்சி தான் கொடுக்குமே தவிர பாதிப்பு கொடுக்காது.
அவங்களுக்கு லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி நல்ல அமைப்பில் இருந்தா அது தோஷமா பேசாது, யோகமாக தான் பேசும். சரிங்களா? அவங்க பாதிக்கப்பட்டு இவங்களும் சனியும் குருவும் பாதிக்கப்பட்டிருந்தாதான் அது பிரம்மகத்தி தோஷமா பேசும். அந்த திசா காலங்களில் சனி தசை, குரு தசை. சரிங்களா? இதுதான் அதோடைய பிரம்மகத்தி தோஷ அமைப்பாகும். இதுக்கு கூட பரிகாரம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ கும்பகோணம் பக்கத்தில் வந்து திருவிடைமருதூர் அப்படின்னு ஒரு சிவத்தலம் இருக்குங்க, சிவபெருமான் கோயில். அங்கே போய் வழிபட்டானா இந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுது. அங்கே போய் ஈஸ்வரரை அந்த லிங்கத்தில் அவங்கள போய் பார்த்து கும்பிட்டுட்டு ஏதாவது அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அங்கே பிரகாரத்தை சுற்றி வந்து ஒரு மணி நேரம் கோயில் அமைதியாக தியானம் பண்ணி உக்காந்துட்டு வந்தான்னா அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் பிரச்சனை கொடுக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? பிரம்மகத்தி தோஷம் அமைப்பில் இருக்குது, பாதிக்கப்பட்டிருந்து திசை நடக்குது, பிரச்சனை அந்த திசை வந்ததுலேருந்து தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்தில் வந்து திருவிடைமருதூர் அப்படிங்கிற சிவஸ்தலம் ஒன்று இருக்குங்க. அங்கே போய் அவங்க வந்து அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தானே அந்த பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு நிவர்த்தி ஆகுது, கொஞ்சம் குறையுது அந்த திசை காலங்களில் அப்படிங்கிறத ஒரு ஜோதிட விதி உண்டுங்க. சரிங்களா? இதுதாங்க. எடுத்த உடனே குரு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருக்காங்க, அது பிரம்மகத்தி தோஷத்துல இருக்குன்னு நம்ம பார்க்காம அவங்க பாதிக்கப்பட்டு இருந்து அவங்க லக்னத்துக்கும் அந்த அந்த அதிபதிகள் யோகர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தாங்க அது பிரச்சனையை கொடுக்குமே தவிர இல்லைன்னா கொடுக்காதுங்க. சரிங்களா? இது இப்படி தாங்க நம்ம பிரம்மகத்தி தோஷத்துக்கு எடுத்து பார்க்கணும். சரிங்களா? இன்னொரு பதிவில் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.